ஏழை சிறுவன் பாபு. அவனுக்கு படம் வரைவது என்றால் மிகவும் பிடிக்கும். அவனுக்கு வண்ணம் வரைதலோ எதற்கும் அவனிடம் பென்சிலோ இதோ எதுவும் இல்லை. ஆனால் குச்சியால் மணலில் அழகாக வரைவான். தேவதை ஒரு நாள் அவனுக்கு தங்க தூரிகை தருகிறது. இதன் மூலம் நீ படம் வரையலாம். அது உயிர் பெற்றுவிடும். ஆனால் நல்லதுக்கு மட்டும் செய் என்று கூறுகிறது. ஒரு நாள் அவன் உணவுகளை வரைந்து ஏழைகளுக்கு கொடுக்கிறான். வண்ணத்துப்பூச்சி வரைந்து உயிர் பெறுகிறது. காலணிகளை வரைந்து ஏழைகளுக்கு கொடுக்கிறான். அதே மாதிரி விவசாயிகளுக்கு டிராக்டர் வரைந்து கொடுக்கிறான். ஒவ்வொருவருக்கும் உதவி செய்கிறான். இதை கேள்வியுற்ற மன்னன் தனக்கு தங்க மலை வேண்டும் என்று கூறுகிறான். என்னால் முடியாது, நல்லதுக்கு மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு அந்த சிறுவன் சொல்கிறான். உடனே அவனை ஜெயிலில் போட்டுறாரு. இவன் என்ன பண்ணுறான், ஒரு வண்ண காகிதத்தில் கதவை திறக்கிற மாதிரியும் குதிரையும் வரைகிறான். அதுலேருந்து கதவை திறந்துட்டு குதிரையோட தப்பிச்சு போயிடுறான். ஏழைகளுக்கு மீண்டும் உதவுறான்.